இன்னையோட ஸ்கூல் வந்து முடியுது. Winter Break விட்டுட்டாங்க. ஸோ இன்றைக்கி பார்ட்டி டே. இன்றைக்கி அவனோட கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து பாஸ்தா கொண்டு போகிறான். ஒரு பேனில் பட்டர் ஆட் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, கொஞ்சம் சில்லி தூள், அதுக்கப்புறம் டொமேட்டோ கெச்சப் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு அப்புறம் வேக வச்ச பாஸ்தா அந்த வெஜிடபிள்ஸையும் வந்து பேனில் ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக மொசரலா சீஸ் தூவி இறக்கணும் அப்படின்னா வந்து பாஸ்தா ரெடி. ரொம்ப சூப்பராக இருக்கும். பிளேட் இல்லை, கப்பு தான் இருந்துச்சு. ஸோ கப்பில் வந்து ஸ்பூன் வச்சு கொடு அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டாச்சு. விஹான் வந்து எப்பயாவது முழிச்சிடுவான். இந்த மாதிரி வந்து முழிச்சான் அப்படின்னா இப்போல்லாம் அண்ணன் கூடயே தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறான். ஸ்கூலுக்கு போயிட்டான் அப்படின்னா கொஞ்சம் நேரம் அப்படியே ஃபீல் பண்ணுவான், அப்புறம் தான் வீட்டுக்கு வருவான்.
ஏன் அழுற? அதுக்கு என்ன செய்ய முடியும்? அண்ணன் ஸ்கூல் போகணும் இல்லை, வந்துருவான். என்ன அண்ணன் வரமாட்டான் வா. பஸ் போயிடுச்சு, அம்மா போறேன், பாய். வா போ.
பாய்.